அனைவருக்கும் மாலை வணக்கங்க. லேடிஸுக்கே என்ன பிரச்சனைனா, பசங்களுக்கு சாயந்தரம் ஆனால் என்ன செஞ்சு கொடுத்துனே ஒரே குழப்பமாக இருக்குங்க. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த cauliflower வச்சுட்டா ஒரு பகோடா போட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது ஏற்கனவே சுத்தப்படுத்தி வச்சுட்டுங்க. இதுவும் கூட வந்து நறுக்கி வச்சு வெங்காயங்க, வெங்காயத்தை இதுவும் கூட சேர்த்துக்குவோம். நறுக்கி வச்ச பச்சை மிளகா, அப்படியே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்குங்க. ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அதுவும் கூடவே ஒரு 3 ஸ்பூன் அரிசி மாவுங்க, பச்சரிசி மாவு. ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் வந்து பூண்டு பேஸ்ட்டுங்க. இதில் ஒரு முக்கியமான பொருள் இது கூட சேர்க்க போகிறேங்க. இது என்னன்னா கடலை மாவு இல்லைங்க, பஜ்ஜி மாவு. பஜ்ஜி மாவு தான் இது கூட சேர்க்குறேன். இது என்ன பண்ண ஒரு 5 ஸ்பூன் சேர்த்தா போதுங்க. இது கூட நீங்கள் வந்து கடலை மாவு கூட இது கூட சேர்த்துக்கலாங்க. ஆனால் கடலை மாவு சேர்க்கறத விட பஜ்ஜி மாவு சேர்த்து போட்டு பாருங்களேன், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுவும் கூட 2 ஸ்பூன் சோள மாவுங்க, இதையும் இதுவும் கூட போட்டுக்குவோம். வாங்க இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குவோம். பாத்திரம் தான் சின்னதாக இருக்குது, பிசைத்திக்கே பாத்திரம் இல்லை. அப்படியே கொஞ்சோண்டா தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்குங்க. இங்கே பாருங்க, இது நல்லா கொஞ்சம் கைக்கு அழுத்தம் கொடுத்து நல்லா அழுத்தி பேசிங்க. அப்போ தான் வந்து அந்த காரம் எல்லாம் அதுக்குள்ளார போகும். அப்போ தான் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஈவினிங் டைமில் பசங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தீங்கன்னு நினச்சிங்க, மிச்சமே வைக்காதுங்க, எல்லாத்தையும் அழகாக சாப்பிட்ருங்க. இதை வந்து பிசைஞ்சிட்டு உடனே போடக்கூடாதுங்க. இது ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடணும். ஊற விட்டு எடுத்து போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு இது 15 நிமிஷம் ஊறட்டுங்க. நல்லா ரெடி ஆகிடுத்துங்க. வாங்க ஒரு 15 நிமிஷம் இது ஊறட்டும். அப்படியே ஒரு ஓரமாக வைப்போம். இது 15 நிமிஷம் ஆயிடுதுங்க. இதை பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. வாங்க பகோடா போட்டு எடுத்துக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுதுங்க. வாங்க பகோடா போட்டு எடுத்துக்குவோம். வாங்க அப்படியே மெழுக்க திருப்பி போட்டுக்குவோம். அதை நல்லா பகோடா பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுது. இந்த டைமில் இதை எடுத்துக்குவோம்.
இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, பக்கடா ரெடிங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே போல் வந்து குழந்தைங்களுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, விருப்பமாக சாப்பிடுவாங்க. நன்றி, பாய்.